ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு யாரேனும் வந்து வெளிநாடுகளிலிருந்து வர்றவங்களா இருந்தீங்கன்னா மருந்து பொருட்கள்லாம் கொண்டு போனீங்கன்னா அதாவது உரிய டாக்டரோட அந்த ப்ரெஸ்கிரிப்ஷன் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா சவுதி விமான நிலையத்தில் ஒரு சிலர் வந்து விசாரணைக்கு உட்பட்டு கைதெல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்கிறாங்க. உரிய ஆதாரம் வந்து இல்லாத காரணத்தினால உங்களுடைய உடல் உபாதைகளுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகளுக்கு கூட நீங்கள் மருந்து மாத்திரைலாம் கொண்டு வரதா இருந்தால் அதாவது டாக்டருடைய ப்ரெஸ்கிரிப்ஷன் வந்து உரிய ஆதாரம் வந்து கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா saudi arabia அந்த போதை மருந்து வந்து தடுப்பதற்காக வந்து நிறைய நடவடிக்கைகள், சோதனைகள்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் அதாவது ரமலானின் புதிய வேலை நேரம் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு முதலாளி வந்து ஒரு தொழிலாளரை ஆறு மணி நேரத்துக்கு மேலே வேலை கொடுக்க வந்து கூடாது, வேலை செய்ய நி நிர்பந்தனம் செய்யக்கூடாது அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. சவுதியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஊழியர்களுடைய வேலை நேரம் வந்து மாற்றப்பட்டுள்ளது. முஸ்லீம் ஊழியர்களுடைய பணி நேரம் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் சட்டத்தின் தொண்ணூற்றி எட்டாவது பிரிவின்படி ரம்ஜான் காலத்தில் முஸ்லீம் ஊழியர்கள் வாரத்திற்கு அதிகபட்சம் ஆறு மணி நேரம் மற்றும் அதிகபட்சமாக முப்பத்தாறு மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய வேண்டும். அதாவது ஒரு நாளில் வந்து ஆறு மணி நேரம், அதே மாதிரி ஒரு வாரத்தில் வந்து முப்பத்தாறு மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதற்கு மேலே பணிபுரியும் பணியாளரை முதலாளி வற்புறுத்தினால் அவர்களுக்கு கூடுதல் அதாவது ஓவர் டைம் வந்து வழங்க வேண்டும். அது கண்டிப்பாக செலுத்த வேண்டியிருக்கும். இந்த விதி தனியார் துறை ஊழியர்களுக்கும் பொருந்தும். இந்த விதி அதாவது விரதம் இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆனால் பல நிறுவனங்கள் இந்த விடுமுறையின் பலனை முஸ்லீம் மற்றும் முஸ்லீம் அல்லாத ஊழியர்களுக்கும் வழங்குகின்றன. அதே சமயம் பொதுத்துறை ஊழியர்கள் ரம்ஜான் மாதத்தில் ஐந்து மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய வேண்டும். அதாவது அரசாங்கத்தில் வந்து பணிபுரிவாங்கள, ஸோ அவங்க தான் ரம்ஜான் மாதத்தில் காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை மட்டுமே வேலை செய்ய வேண்டும். இது தவிர நீங்கள் நெகிழ்வான நேரங்களிலும் வேலை செய்ய முடியும் அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. எப்பயுமே உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து குறிப்பிட்டுள்ளபடி வந்து பொதுவாகவே சவுதி அரேபியாவில் வந்து அதிக நேரம் வந்து வேலை செஞ்சால் அதுக்கு வந்து ஓவர் டைம்லாம் வந்து வழங்க வேண்டும். அதே மாதிரி முக்கியமான விடுமுறை தினங்களில் கூட வந்து பணிபுரிய வந்து உங்கள் நிறுவனம் வந்து சொன்னால் அதற்குரிய ஓவர் டைம்லாம் வழங்க வேண்டும் அப்படின்ற சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய அதாவது சவுதியா ஏர்லைன்ஸ் வந்து விமான டிக்கெட்டு கட்டணத்தில் வந்து இந்த ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சலுகைகளை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நூற்றி பதிமூணு ரியால்களுக்கு கூட வந்து டிக்கெட்டை வந்து முன்பதிவு வந்து செய்ய முடியும் அப்படின்ற ஒரு சிறப்பு சலுகையை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சவுதி ஏர்லைன்ஸுடைய விமான கட்டணத்தில் சிறப்பு சலுகைகளை சவுதி ஏர்லைன்ஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த கட்டணம் வந்து உள்நாட்டு விமான டிக்கெட்டுகளுக்கு மட்டுமே அதாவது பொருந்தும். அந்த சிறப்பு சலுகையை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நூற்றி பதிமூணு ரியாலில் கூட வந்து அதாவது நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து முன்பதிவு செய்ய முடியும். இந்த சலுகை ஒரு வழியில் மட்டுமே, அதாவது ஒன் வே டிக்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மார்ச் பதிமூணாம் தேதி வரையும் பயணிகள் டிக்கெட்டை வந்து முன்பதிவு வந்து செய்ய முடியும். இந்த மாதிரி டிக்கெட்டை முன்பதிவு செய்தவர்கள் ஏப்ரல் பதினஞ்சு முதல் மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து இந்த காலகட்டத்தில் முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகளில் பயணிகள் வந்து பயணம் செய்யலாம் அப்படின்றத சவுதி ஏர்லைன்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டிக்கெட்டை வந்து முன்பதிவு செய்பவர்கள் சவுதி ஏர்லைன்ஸுடைய இணையதளம் மற்றும் மொபைல் அப்ளிகேஷன் மூலம் டிக்கெட்டை முன்பதிவு வந்து செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களை வந்து ஓட்டும் பொழுது மொபைல் பேசிகிட்டே வந்து வாகனம் வந்து ஓட்டினால் அதாவது அறநூறு ரியால் முதல் தொள்ளாயிரம் ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புல வந்து சொல்கிறாங்க.